அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தாறாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று மனம் நிறைவான நாளாக இருக்கும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கடக ராசி அன்பர்களுக்கு இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை காணலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் குறையும். கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சுப செய்திகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கும்ப ராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். மீன ராசி நேயர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.